வணக்கம் மக்களே, புள்ளி பட்டியல்ல முதலிடத்தை பிடிச்சிருக்காரு இந்திய இளம் வீரர். அவருக்கு இந்த பதவி கொடுத்ததுக்கு பின்னால பல காரணம் இருக்கு அப்படின்னு சொல்லிருக்காரு rohit sharma. இத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சாம்பியன்ஸ் டிராபில இந்திய அணி தங்களுடைய முதல் லீக் ஆட்டத்துல வங்கதேசத்தை எதிர்கொள்ள போறாங்க. இந்த போட்டி துபாயில நடக்க போகுது. இந்திய அணி தீவிர பயிற்சியில ஈடுபட்டு வராங்க. பார்டர் கவாஸ்கர் தொடர் மற்றும் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறாததுனால கேப்டன் rohit sharma மேல கடும் அதிருப்தி நிலவி வந்துட்டு இருக்கு. இதனால சாம்பியன்ஸ் டிராபி தொடர வென்று அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல rohit sharma இருக்காரு. இந்த நிலையில துபாயில செய்தியாளர்களை சந்திச்ச rohit sharma இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடர் எங்களுக்கு ரொம்பவே முக்கியமானது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இது தொடர்பா அவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, சாம்பியன்ஸ் டிராபி தொடர் எங்களுக்கு முக்கியமானது, இருந்தாலுமே மற்ற தொடர்கள்ல எப்படி விளையாடுவோமோ அதே மாதிரி தான் இந்த தொடர்லயும் நாங்க விளையாட போறோம். இந்தியாவுக்காக விளையாடுறது அப்படின்றது ஒவ்வொரு வீரருக்குமே ரொம்ப பெரிய விஷயம் தான். சில நேரத்துல நாம சில வீரர்களை நிச்சயமா மிஸ் பண்ணுவோம். ஆனா எங்க அணியில பல திறமை வாய்ந்த வீரர்கள் இருக்காங்க. அஞ்சு சுழல்பந்து வீச்சாளர்கள் இருக்கிறதா எல்லாருமே கேக்குறாங்க. ஆனா நான் அஞ்சு சுழல்பந்து வீச்சாளர்கள் அப்படின்னு பார்க்க மாட்டேன். ரெண்டு சுழல்பந்து வீச்சாளர்கள், மூணு ஆல்ரவுண்டர்கள் இருக்காங்க அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஜடேஜா, அக்சர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர் இவங்க எல்லாமே பேட்டிங் நல்லா விளையாடக்கூடியவங்க. இவங்க அணியில இருந்தா பேட்டிங் வரிசை ரொம்ப நீளமா இருக்கும். சாம்பியன்ஸ் டிராபியை வெற்றி பெற எங்களுக்கு அது ரொம்ப உதவியா இருக்கும். சாம்பியன்ஸ் டிராபியை நாங்க வெற்றி பெறணும் அப்படின்னா அணியில இருக்கக்கூடிய டாப் போர் வீரர்கள் பெரிய ஸ்கோர் அடிக்கணும். subhman gill ஒரு கிளாஸான வீரர். அவருடைய புள்ளி விவரங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பா இருக்குது. இந்திய அணியோட துணை கேப்டனா அவரை உயர்த்தி இருக்கோம் அப்படின்னா அதுக்கு பின்னால பல காரணங்கள் இருக்கு. இங்கிலாந்துக்கு எதிரான தொடர் எங்களுக்கு நல்ல பயிற்சியா அமைஞ்சது. எங்க அணியில இருந்த குறைகளை நிவர்த்தி செய்ய இது ஒரு வாய்ப்பாவும் அமைஞ்சது அப்படின்னு rohit sharma தெரிவிச்சிருக்காரு. இப்போ rohit sharma சொன்னது மாதிரியே ஐசிசி வெளியிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாள் பேட்ஸ்மேன் தரவரிசை பட்டியல்ல subhman gill முதல் இடத்தை பிடிச்சிருக்காரு. கடந்த வாரம் வெளியிட்ட தரவரிசையில subhman gill இரண்டாவது இடத்தை பிடிச்சிருந்தாரு. இங்கிலாந்துக்கு எதிரான கடைசி போட்டியில சதம் அடிச்சதன் மூலமா இப்போ முதல் இடத்துக்கு முன்னேறி இருக்காரு. பாகிஸ்தான், நியூசிலாந்து, தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையில நடந்த முத்தரப்பு போட்டியில பாபர் அசாம் சிறப்பா விளையாடாததுனால இரண்டாவது இடத்துக்கு சரிஞ்சிருக்காரு. இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது போட்டியில சதம் விளாசின rohit sharma மூணாவது இடத்துல இருக்காரு. தென்னாப்பிரிக்க வீரர் கிளாசன் ஒரு இடம் முன்னேறி நாலாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. நியூசிலாந்து வீரர் டேரியல் மிச்சல் ரெண்டு இடங்கள் முன்னேறி அஞ்சாவது இடத்துக்கு முன்னேறி இருக்காரு. இங்கிலாந்துக்கு எதிரான கடைசி போட்டியில அரை சதம் அடிச்ச virat kohli ஆறாவது இடத்துல நீடிக்கிறாரு. அயர்லாந்து வீரர் டெக்கர் ஏழாவது இடத்தையும் இலங்கை வீரர் அசலங்கா எட்டாவது இடத்தையும் பிடிச்சிருக்காங்க. ஸ்ரேயஸ் ஐயர் ஒரு இடம் முன்னேறி ஒன்பதாவது இடத்தையும் வெஸ்ட் இண்டீஸ் வீரர் ஷாய் ஹோப் பத்தாவது இடத்தையும் பிடிச்சிருக்காங்க. தொடர்ந்து பேசின rohit sharma என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு cricket ஃபார்மேட்ல நாங்க சரியா விளையாடல அப்படின்றத வச்சு அதே மாதிரி மற்ற cricket ஃபார்மேட்லயும் நாங்க இருப்போம் அப்படின்னு கிடையாது. வலைப்பயிற்சியில ரெண்டு சிறந்த பாகிஸ்தான் பவுலர்கள் எங்களுக்கு பந்து வீசினாங்க. அவங்க பந்தை எதிர்கொண்டது நல்ல பயிற்சியா இருந்தது அப்படின்னு rohit sharma சொல்லியிருக்காரு. நன்றி, வணக்கம்.